ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசா அவர்களை 2 முறை சந்திச்சேன். ஒரு முறை சந்திக்கும் பொழுது என்ன கேட்டேன்? எங்களுக்கு நீட் தேர்வுலேருந்து ரத்து வேணும்னு கேட்டேன். ரெண்டாவது முறை சந்திக்கும் பொழுது என்ன கேட்டேன்? வெள்ள பாதிப்புலேருந்து எங்களுக்கு நிவாரணம் கொடுங்கன்னு கேட்டேன். இதை கேட்கறதுக்கு நான் என்ன கேட்கறதுக்கு எனக்கு தைரியம் இருக்கு. திரு ஒன்றிய பிரதமரை பார்த்து கேட்கறதுக்கு எனக்கு தைரியம் இருக்கு. வரேன். ஆனா உங்களுக்கு தைரியம் இருக்கா? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் கேட்கிறேன். நான் திரு பிஜேபி ஒன்றிய பாஜக அரசை கிண்டல் பண்ணா எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கன்னு கேட்டா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? இதுக்கு பேர் தான் கள்ளக்காதல். நான் இன்னொரு போட்டோ காட்டுறேன். இவ்வளோ போட்டோ காட்டுறீங்களே, நான் இப்போ இன்னொரு போட்டோ காட்டுறேன். இது மாதிரி நீங்க இன்னொரு என்ன மாதிரி இது மாதிரி இன்னொரு நீங்க போட்டோவை பார்த்தீங்கன்னா நான் அரசியலை விட்டே போயிடுறேன். சரியா? இது மாதிரி நான் யார் கால்லையாவது விழுந்த போட்டோவை காட்டிட்டீங்கன்னா யாருன்னு தெரியுதாமா? என்ன பண்ணிட்டு இருக்காரு? யாருன்னு தெரியுதாமா? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தா இந்த போட்டோக்கு பதில் சொல்லுங்க. இதுக்கப்புறம் பேசிக்கலாம்.